பெருமளவான வாக்குகளை அளித்து மைத்திரிபால சிறிசேன அவர்களை ஒரு மாற்றம் காண வேண்டும் என்பதற்காக ஜனாதிபதி ஆக்கினோம். ஆனால் அந்த ஜனாதிபதி நாங்கள் எதிர்பார்த்தது போல் செயற்படவில்லை என்ற கருத்து மக்களிடத்தில் இருந்தாலும் அதே போல ஒரு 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 விடயம் நடந்து விடாதா? இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்களை கொண்டு வந்து ஒரு புதிய மாற்றத்தினை, ஒரு புதிய ஜனாதிபதியை கொண்டு வந்து நாங்கள் செயல்படுவோம் என்று சொல்கின்ற அந்த சொல் ஏமாற்றத்தை தந்து விடாதா?
ஆம், உண்மையிலேயே இத்தகைய ஒரு வினா அல்லது சந்தேகம் மக்கள் மத்தியில் இருக்கிறது என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். கடந்த காலங்களில் நடந்த அந்த மைத்திரி கொண்டு வந்தது கூட ஒரு பெருமலை, அதே போன்ற ஒரு அலை இப்பொழுது வீசுகிறது போன்று இருக்கிறது, உண்மை தெரியாது.
ம் ம்
ஆனால் இது ஒரு ஏமாற்றமாகி விடுமா என்று பலரும் கேட்கிறார்கள். குறிப்பாக இவர் பேசுகின்ற இந்த தத்துவம், ஊழலற்ற அரசாங்கத்தை கொண்டு வர வேண்டும், களவு பொய்யில்லாத ஒரு ஆட்சி இருக்க வேண்டும் என்று கூறுகிறார்.
ம்
இலஞ்சம் ஊழல் இல்லாத மனிதர்கள் இல்லையே என்று மக்கள் சொல்கிறார்கள்.
ம்
நாங்கள் காணும் மக்கள் எல்லோரும் இன்று ஒரு சாதாரண ஒரு டீலிங் கூட கொமிஷனோடு நடைபெறுகின்ற இந்த காலத்திலே சாதாரணமாக ஒரு போலீஸ் எங்களை பிடித்தால் நாங்கள் தப்பி விடுவதற்காக லஞ்சம் கொடுக்கிற நிலையிலே எத்தனையோ சீரிய சிந்தனை படைத்த நீதியை விரும்புகின்றவர்கள் கூட இலகுவாக தப்பிச் செல்ல லஞ்சம் கொடுக்கின்ற ஒரு சூழலிலே தூய்மையான மனிதர்களை இவர் எப்படி கொண்டு, அதாவது தான் வெற்றி பெற்றதன் பின்னால் 113 ஆசனங்களை பெற்று பெரும்பான்மை 2/3 பெரும்பான்மையை எப்படி இவர் காட்டுவார் என்ற கேள்வி எழுகிறது.
ம் என்றெல்லாம் ஒரு பாரிய சந்தேகமும் கேள்வியும் இருக்கின்றது.
அப்பொழுது இவர் ஜனாதிபதியாகி அடுத்த நாள் பாராளுமன்றத்தை கலைத்து விடுவார்.
ம்
கலைத்துவிட்டு இப்படி ஊழலற்ற லஞ்சமற்றவர்களை எப்படி அவர் பாராளுமன்ற உறுப்பினர்களாக தெரிந்து கொள்வார் என்ற ஒரு கேள்வியும் வருகிறது.
ம். ம்.